கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க Tiruppur Vijay channel.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு புதிய வீடியோவில் இப்போ நம்ம புல்லட்டோட speedometer cable வந்து லாக் ஆயிடுச்சு. இது வந்து க்ளீன் பண்ணால் சரியாகுங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்தது. வண்டியிலேருந்து இந்த கேபிள் கழட்டியாச்சு. இந்த இந்த கேபிள் ஃபிட் பண்ணக்கூடிய அந்த ஸ்பீடாமீட்டரை ரன் பண்ணக்கூடிய, அதாவது வீலில் மாட்டிட்டு இதுதான், இது வீல் சுற்றுனா இதில் சுற்றும். இதில் இருக்கக்கூடிய ரேக் பினியன் வந்து இந்த இது ஸ்லாட்டை வந்து மூவ் பண்ணும். இப்போ இதை வந்து எல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணி போகிற கழட்டிக்கிறோம். இப்போ இது பாருங்கள், ஃபஸ்ட்டு இது இது ரொம்ப டைட்டாக இருந்தது. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இப்போ ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே கழட்டுறோம், கழட்டி க்ளீன் பண்ணுறோம். இதுதான் கேபிள். இதை கழட்டி பார்த்தாலே நமக்கு தெரியும் இந்த கேபிள் வந்து டேமேஜ் ஆயிருக்காங்கிறது. டேமேஜ் எதுவும் இல்லை. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி ஆயில் போட போகிறோம். நீட்டாக தொடச்சிக்குங்க. தேங்காய் எண்ணெய் அதுக்கு நல்லது, ஏன்னா ரஸ்ட்டு பூரா எடுத்துரும். டீசல் ஊற்றுனீங்கன்னா மழை அந்த இடத்துல ட்ரை ஆகிருக்கு. அதனால் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நீட்டாக தொடச்சிட்டேன். இந்த கேப்பில் வந்து தேங்காய் எண்ணெய் நாம் வந்து ஃபில் பண்ணுறோம். ஃபில் பண்ணி அதை எடுத்துடுற வெளியே. இப்போ ஓப்பனாக இருக்காட்டி சல்லுன்னு போகுது. இப்போ இது என்ன பண்ணணும், நம்ம ரெண்டு பக்கம் மூவ் பண்ணுறப்போ டஸ்ட் எடுத்துரும். இங்கே பாருங்கள், வரும் பாருங்கள். அதுதான் இதை நம்ம ஒன் சைடு அடைச்சி பிடிச்சிட்டிங்கன்னா வெளியே வராது. இப்போ நம்ம வந்து ரெண்டு பக்கம் மூவ் பண்ணி இது எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வருது. அப்படியே ஊற்றுறப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஒயிட்டாக இருந்தது. இப்போ வந்து எவ்வளோ உள்ளே வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நாம் இப்போ வந்து க்ளீன் பண்ணுறோம். இன்னொரு முறையும் ஊற்றிக்கலாம் மேடம். மேடம் இதை எடுங்க. ரெண்டு இடம் ஊட்டிங்கன்னா நல்லா அது உள்ள கேபிளுக்குள்ளே இருக்கக்கூடிய அடைச்சிருக்கிற துரு பிடிச்சிக்கிற எல்லா பொருளும் வெளியே வந்துடும். ஏன்னா தேங்காய் எண்ணெய்க்கு அதனுடைய பவர் அவ்வளோ இருக்குது. இப்போ நாங்கள் மூவ் பண்ணுறப்ப எல்லா பக்கம் அந்த கேபிளில் தேங்காய் எண்ணெய் வந்து ஜம்ப் ஆகி போய் நம்ம க்ளீன் பண்ணிடும். மறுபடியும் எவ்வளோ வருதுன்ட்டு இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. ஓகே, இப்போ நாம் போட்டுடலாம். அதேமாரி இந்த கேபிளை இன்சர்ட் பண்ணுறப்போ பார்த்துக்குங்க, இந்த இடத்துல ஒரு ஸ்டட்டு இருக்கும். இந்த ஸ்டட்டு வந்து கீழ்ப்பக்கம் வர மாதிரி தான் ஃபிட் பண்ணணும். மாற்றி போட்டிங்கன்னா கேபிள் ரன் ஆகாது. இது ஒரு ஸ்டெப்ஸ் ஆட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்பீடாக இந்த இடத்துல ஃபிட் பண்ணக்கூடிய பகுதியில் இருக்குது. அது இங்கே இருக்குது.
இப்போ ஃப்ரீயாக போகுது பாருங்கள், தடை இல்லாமல் போயிடுச்சு. இது கரெக்ட், இவ்வளோதான். இது இதுதான். இப்போ கையில் சுற்றுனீங்கன்னா அப்படியே வரும், தண்ணியாடு சுற்றுது பாருங்கள். இப்படி சுற்றினா தான் ஸ்பீடாமீட்டர் வந்து இடைஞ்சில்லாமல் வேலை செய்யும். இப்போ இது ரெடி. அடுத்து நம்ம இதை பார்க்குறோம். இது வந்து பிளாஸ்டிக் பாடி எல்லாமே பாருங்கள், ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியில் தான் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். நான் ஆல்ரெடி கழட்டிட்டேன். இதுக்கு மேலே ஒரு இது வாசர் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஃபோம் வாசரு. அதுக்கப்புறம் ஒரு சீலு, அதுக்கப்புறம் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு புஷ் இருக்குது. இதெல்லாம் எடுத்தால் தான் மெயின் பார்ட்டு வெளியே வரும். இது இதுக்கு பேர் வந்து இது ஒரு ரேக். இது உள்ளே இருக்கிறது ஒரு கியர் வீல். இது வந்து என்ன சொன்னால் ஹெலிக்கல் த்ரெட்டுன்னு சொல் ஹெலிக்கல் கியர் வீல்னு சொல்லுவாங்க இதுக்கு. அதே மாதிரி ஹெலிக்கல் வீல் வந்து இதில் பிளாஸ்டிக் பாடியில் இருக்குது. இது இப்படி இருந்தால் தான் மூவ் ஆகும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீஸ் எல்லாம் வந்து அழுக்காக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணி வேறு க்ரீஸ் அப்ளை பண்ண போகிறோம். மற்றபடி எதுவும் டே வீல்ஸ் எதுவும் டேமேஜ் இல்லை. இதில் டேமேஜ் இருந்தால் தான் ஸ்லிப் ஆகி ஓடும். இந்த த்ரெட்டை வந்து எதுவும் உடையலை. ஓகே, பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து கியர் வீல் தான். இது வந்து ஹெலிக்கல் கியர் வீல். ஏன்னா நான் அந்த கியர் வீல் மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் நான் வச்சுருந்தேன். மில்லிங் மிஷின் வச்சு ஹெலிக்கலு எல்லா கியர் வீல் நம்ம தயார் பண்ணிக்கிறேன். அதனால் இதோட பேர் தெரியும். இப்போ கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணுறோம். மேடம் க்ரீஸ் எடுத்தீங்க, இதை போடுறோம் நாம. இந்த வீல் தான் முக்கியம், ரொம்ப முக்கியமானது.
ரொம்பவும் போட்டாலும் பிரிக்கிட்டு வெளியே வந்துடும். லேசாக அப்ளை பண்ணி விடுங்க, அவ்வளோ ரொம்ப தேவையில்லை. இப்போ நம்ம ஓரளவுக்கு அப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணுறதை பார்த்துக்குங்க. ரொம்ப போட்டு அமுத்தக்கூடாது. இது ஒரு மாதிரி ஷேக் பண்ணிங்கன்னா அந்த பொசிஷனில் வந்து கரெக்டாக உட்காந்துக்குது பாருங்கள். இப்போது உள்ளேயும் இப்போ மூவ் ஆகுது பாருங்கள். அவ்வளோதான். இதுதான் இதனோட மெக்கானிசம். இது சுற்றுச்சுன்னா அந்த வீலை வந்து தள்ளி விடும். இதுக்கு வந்து ஒரு லாக் கிளிப்பு. எப்போ கழட்டினாலும் க்ளீன் பண்ணி போட்டுங்க. அவசரப்பட்டு போட்டு கடைசியில் மறுபடியும் திருப்பி திருப்பி வே இதுவெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்டார்ட் இருக்குது. ஒரு ஒரு ரிவிட்டாட் கொடுத்துருக்காங்க. இது கரெக்டாக ஹோல்ஸ் பார்த்து வச்சுருங்க. இது வந்து அதை தாங்கி பிடிக்கிறது. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஓரிங்கு. இது சும்மா அப்படியே வைக்கிறது தான். அதுக்கப்புறம் ஒரு வாசர், அதாவது ஃபோம் வாசர். இதுவுமே வந்து மேலே இதுக்கு வந்து சின்ன சின்ன ரிவிட் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் மாட்டணும். அவ்வளோதான், கரெக்டாக ஃபிட் ஆயாச்சு. உங்களுக்கு நாம் இங்கே மேனுவலாகவே செக் பண்ணி பார்க்குறேன்னா ஃபஸ்ட்டு இங்கேயே நம்ம இந்த கேபிள் வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். இதுதான் நாம் கனெக்ட் பண்ணுற ப்ரொசீஜர். இது மேலே வந்து ஸ்பீடாமீட்டரில் மாட்டுறது, இது வந்து வீலில் மாட்டுறது. இப்போ நான் சுற்றுறேன், இது மூவ் ஆகுதான்னு பாருங்கள். மேம் இதை காமிங்க, சுற்றுது இல்லையா மேடம்? உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சால் தான் மற்றவங்களுக்கு தெரியும். சுற்றுதா?
சுத்து சுத்து.
ரைட், இவ்வளோதான். இப்படி நம்ம சுற்றுறப்போ ஸ்மூத்தாக சுற்றியாச்சுன்னா கேபிள் லாக் இல்லை. இது நம்ம வண்டியில் ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம மாட்டுறோம். முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிக்கங்க. நாங்கள் மாட்டதுக்கப்புறம் இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. அந்த ஸ்லாட் உட்காந்தா தான் நமக்கு. இப்போ உட்காந்தாச்சு.
வெயில் சரியான வெயில் அடிக்குது. கேபிள் வந்து பொசிஷன் பார்த்து அப்புறம் டைப் பண்ணணும். இப்போ கொஞ்சம் லூஸாக வச்சுக்கிறேன். ஓகே மேடம், ஃபஸ்ட்டு இங்கே மாட்டிக்கலாம். இப்போ கேபிள் மாட்டுறது இப்படி இங்கே வாங்க. இந்த ரெண்டு தளப்பு இருக்குது. இந்த ரெண்டு தளப்புலையுமே இந்த இந்த டூம் லைட்டு கழட்டிக்குங்க. டூம் லைட்டு கழட்டி இதுக்குள்ளே தான் அந்த கேபிள் வந்து இறக்கக்கூடிய வே இருக்குது. கரெக்டாக இறக்கலைன்னா வராது வெளியே. அவ்வளோதான் இறக்கிட்டோம். இந்த இதை டைப் பண்ணுறது இங்கே இருக்க பொசிஷன். இதை செக் பண்ணிட்டு பொறுமையாக செய்யுங்க. அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா லாக் ஆகிக்கு. ம் இப்படி ஃப்ரீயாக கை மூவ் ஆச்சுன்னா தான் நம்ம கீழே ஃபிட் பண்ண போகிறோம். இது ஒன்றும் நான் இன்னும் ஃபுல்லாக டைப் பண்ணல. காரணம் இந்த கேபிள் வந்து ஃப்ரீயாக லாக் ஆகிற அளவுக்கு வச்சு நம்ம பொசிஷன் வச்சுட்டா தான் கரெக்டாக இருக்குது. மேம் இப்படி வாங்க, நட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதெல்லாம் கை டைட்டில் வச்சுட்டோம். இனி அடுத்தது வந்து கட்டிங் பிளேயர் டைட்டில் வைக்கணும். இப்போ இந்த பொசிஷனில் இருந்தால் தான் கேபிள் வந்து நல்லாயிருக்கு. இப்போ வீலை டைப் பண்ணோம்னா அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வீலை டைப் பண்ண போகிறோம். அப்படியே உட்காருங்க.
அவ்வளோதான், டைப் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து என்ன டைப் பண்ணணும்னா, இது இது வந்து செக் நட்டு. இது கரெக்டாக பார்த்துக்குங்க. இதுதான் வந்து அந்த போல்ட், இந்த போல்ட்டை தாங்கி பிடிக்கிறது. மேடம் இங்கே வந்துடுங்க. இப்படியே வாங்க, முடிஞ்சு முடிஞ்சு.
வர வர
இது வந்து இது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்லிப் ஆகும். அதேமாரி நம்ம இந்த சென்டர் போல்ட்டை வந்து தாங்கி பிடிக்கிறது இந்த புல்லட்டில் இதுதான். மேடம் உங்களுக்காக தலைக்கு மேலேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. பாவம் வெயில் இன்றைக்கி கொளுத்துது. நான் அவசரப்பட்டு இது கழட்டிட்டேன். மேடம் திட்டுறாங்க. அவ்வளோதான் மேடம். இப்போ ஸ்பீடோமீட்டருக்கு அப்படியே காமிங்க. நம்ம வீலை சுற்றலாம்.
அப்படின்னு எங்க அப்படின்னா என்னது?
மேலே இருக்குது, தூக்கி பிடிச்சி சுற்றணும். ஓகே, இங்கே காமிங்க. இப்போ இங்கே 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 இப்படி வாங்க.
உங்களுக்கு மட்டும் கொடுத்தாச்சு.
ம் காமிங்க, நம்ம சுற்றுறோம். இப்போது கேபிள் ரன் ஆகுது. அவ்வளோதான்.
இந்த வச்சுக்காங்க.
இந்த ஓடிட்டு.
ம்.
ஓகே, அவ்வளோதான். இதேமாரி ஒரு ஒர்க்கு நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ பூரா எனக்கு வே தொழுகிட்டு இருக்குது. வெயிலில் செஞ்சுட்டேன். இது வந்து சாதாரண ஒரு கழட்டி ஆயில் போட்டாலே கேபிள் மாற்ற வேண்டிய வேலை இல்லை. அவ்வளோதான். நீங்களும் இதேமாதிரி வீட்டில் செஞ்சு பழகிக்குங்க. நன்றி, வணக்கம்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.